Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு SSC GD உடைய செகண்ட் டே ரிவ்யூ நேத்து ஈவினிங்கே போஸ்ட் பண்ணிருக்கணும். ஆனா வந்து கொஞ்சம் மிஸ்மேட்ச் ஆயிடுச்சு. கொஞ்சம் ஒர்க் ஷெட்யூல் பிஸியில் வந்து நாங்கள் அதுக்கு தவற விட்டுட்டோம். இன்னைக்கு காலையில் அதனால தான் போடுறோம். ஸோ இன்னைக்கான ரிவ்யூ மேக்ஸிமம் இன்னைக்கு ஈவினிங் இல்லைன்னா நாளைக்கு காலை போல போட்டு விடுறோம். அதுவும் இருக்கும் உங்களுக்கு. ஸோ மேக்ஸிமம் எங்களால் எவ்வளோ நாள் இதை வந்து எடுத்துட்டு போக முடியும்னு தெரியல. ஏன்னா இது வந்து SSC GD போகிற எக்ஸாம் போகிற மாணவர்களுக்கு நலனை கொண்டு தான் சில விஷயங்கள் எப்படி நம்ம அடுத்தடுத்த நாள் எக்ஸாமுக்கு ரெடி ஆகி போகணுன்ற ஒரு ஐடியாக்காக தான். ஸோ இன்னைக்கு செகண்ட் டே ரிவ்யூ போக போகிறோம். ஒன்றுமே இல்லை, ஆக்சுவலி குட் அட்டெம்ப்ட் அப்படின்னு நான் நேற்று ஒன்று பேசியிருந்தேன் ஃபர்ஸ்ட் டே ரிவ்யூவில். ஃபர்ஸ்ட் அதை நான் கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். நான் எத்தனை நாள் வந்து இந்த SSC GD வந்ததுலேருந்து நான் என்ன சொல்லியிருக்கேன், 30 கொஷின் போட்டால் கூட உள்ளே போகலாம். ஏன்னா வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜ் போகிறதுக்கு அவங்க கம்யூனல் ரிசர்வேஷனில் எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் வச்சிருக்காங்களோ அது எடுத்தா உள்ளே போகலான்றதை நான் எவ்வளவோ முறை சொல்லி தமிழ்நாட்டு பசங்க இதை மிஸ் பண்ணுறீங்கம்மா, தயவு செஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, ஈஸியாக உள்ளே போகலான்னு சொல்லி சொல்லி தான் நான் நடத்தினேன். ரீசனிங் நான் எடுத்து அவ்வளோ ரிஸ்க் எடுத்து அவ்வளோ வீடியோ போட்டதுக்கான காரணம் என்ன, நீ எடுக்கக்கூடிய ஒரு 38ல இருந்து 40 கொஸ்டின் அக்யூரசியா போடுறேன்னா அதுல ரீசனிங் நல்லா போடுங்கம்மா, என் பார்ட்ல இருந்து நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி சொல்லி தான் பண்ணேன். நேற்று நான் குட் அட்டம் 60 to 65 சொன்னோடனே அவ்வளோலாம் வராது, 30 தான் கட் ஆஃப் வரும், 30 கொஸ்டினே அதிகம். இதை வந்து இன்னொரு சேனல்ல கூட சில சேனல்ஸ் தமிழ் சேனல்ஸ்லேயே கூட சொல்றாங்க, நாங்க ஒரு சேனல்ல பார்த்தோம் அவங்க அவ்வளோ சொன்னாங்க, இவங்க இவ்வளோ சொன்னாங்க, அவ்வளோலாம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு. முதல்ல அந்த சேனலுக்கும் சரி மாணவர்களுக்கும் சரி நான் ஒரு கருத்தை நல்லா தெளிவா பதிவு பண்றேன். குட் அட்டம்ப்ட்ன்றது வேற, கட் ஆஃப்ன்றது வேற. நான் 60ல இருந்து 65 கட் ஆஃப் வரும்னு சொல்லல, it's a good அட்டம்ப்ட்னு சொல்லியிருக்கேன். குட் அட்டம்ப்ட் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நீயும் எக்ஸாம் போற நானும் எக்ஸாம் போறேன்னா நான் இப்போ உன்னை விட ஓரளவுக்கு ஒத்துப்பல்ல, ரீசனிங் உன்னை விட நான் வேகமா போட்டுருவேன்ல, மேக்ஸ் உன்னை விட நான் வேகமா போடுவேன்ல, எனக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் நாலேஜும் இருக்கு, நான் ஒரு பேங்கிங் ஆஸ்பிரண்ட்ன்றதுனால அப்ப எனக்கு இங்கிலீஷும் நான் ஓரளவுக்கு நல்லா போட்டுருவேன்ல. அப்ப இது எல்லாமே எனக்கு ஒரு கோர்வையா கிடைக்கும் பொழுது நான் அந்த ஒரு மணி நேரத்துல சாலிடா 60ல இருந்து 65 கொஸ்டின், ஏன்னா நான் ஆன்லைன் எக்ஸாம்ஸ் நிறைய எழுதியிருக்க பிராக்டிஸ் எனக்கு இருக்கு. ஸோ என்னால வேக வேகமா கொஸ்டினை ஷிஃப்ட் பண்ணி மூவ் பண்ணிட்டு 60ல இருந்து 65 கொஸ்டின் போட முடியும். புரியுதா? அதுதான் குட் அட்டெம்ப்ட். அந்த கொஸ்டின் பேப்பர் அந்த அளவுக்கு ஈஸியா இருந்துச்சுன்னு சொல்ல வரேன். புரியுதா? 60ல இருந்து 65 கொஸ்டின் வந்து ஈஸியா போடலாம் ஒரு நார்மலான மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா இருக்கிறதுக்கு. அதுக்கு நான் 30 தான் வரும், நான் 30 போட்டவன்லாம் உள்ள போக மாட்டான்லாம் நான் எங்கேயுமே சொல்ல கிடையாது. புரியுதா? சோ நான் வந்து என்ன சொல்றேன்னா 30ன்றதே நம்ம வந்து டெட் ஜோன்ல இருக்கிறது தான். நான் அதனாலதான் மாணவர்களுக்கு என்ன சொல்றேன், 38ல இருந்து 44. இந்த மாதிரி ஒரு கவுண்ட் வச்சுக்கோங்க. அக்யூரசியா போடுங்க. ஏன்னா நம்மள மீறி என்ன வேணா ஹியூமன் எரர் நடக்கலாமா? சப்போஸ் நம்ம என்ன பண்ணுவோம், ஆன்சர் இதுதான் சொல்லிட்டு ஒரு பதட்டத்துல கிட்ட போவோம். அந்த நேரத்துல தான் எதனா ஒரு டிஸ்டர்பன்ஸ் வரும்போது அதே ஞாபகத்துல இப்படி திரும்பி கூட நம்ம என்ன பண்ணலாம், ஆன்சரை மார்க் பண்றதுக்கு பி ஆப்ஷன் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னு நினைச்சிட்டு போயிடுவோம், பின்னு போட்டு திருப்பி நம்ம நெக்ஸ்ட் கொடுத்துட்டு இருக்கலாம் பார்க்காம. சோ கவனக்குறைவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஒரு 38ல இருந்து 44 கொஸ்டின் அக்யூரசியா போட்டா கன்ஃபார்ம் ஜாப். நான் கன்ஃபார்ம் ஜாபை பத்தியே பேசுறேன். நெக்ஸ்ட் பிசிக்கலுக்கு போய் நீ எப்படியும் பண்ணிடுவேன் நல்லபடியா. சோ நானும் நல்ல யோசிச்சு தான் முடிவு எடுக்கிறேன். அந்த அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸை வந்து டிமோட்டிவேட் பண்ற அளவுக்குலாம் பேசுறது கிடையாது. 60ல இருந்து 65 நான் சொன்னது வந்து it's a good attempt. அந்த கொஸ்டின் பேப்பருக்கு அவ்வளவு கொஸ்டின்ஸ் தாராளமா போடலாம், வேகமா போனா ஒருவர். இப்ப நான் போனா கண்டிப்பா போடுவேன், ஓகேவா? சோ அந்த ஒரு காரணத்துக்காக 60ல இருந்து 65 கொஸ்டின் ஈஸியா தான் இருக்கு அந்த கொஸ்டின் பேப்பர்ல. அதைத்தான் நான் சொன்னேனே தவிர அங்க போய் உட்காந்துட்டு 60ல இருந்து 65 தான் இதுல போட்டாகணும் அப்பதான் வேலை கிடைக்கும் நான் எங்கேயுமே சொல்லல. அன்னைக்கு எடுத்த அந்த வீடியோவை கூட ரிவைண்ட் பண்ணி பாருங்க. 60ல இருந்து 65 போட்டாதான் வேலை கிடைக்கும்லாம் சொல்ல. அதை சொல்லிட்டே கூட நான் சொல்லியிருப்பேன், பா நான் அவ்வளவு போடலையே என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்பீங்கம்மா. 42 போட்டிருந்தாலும் சேஃப் தாம்மா, 42 கூட அக்யூரசியா போடுமான்னு சொல்லியிருப்பேன், ஓகேவா? சோ நம்ம இனிமே 38ல இருந்து 44 இதுதான் ஒரு ஒரு நாள் எக்ஸாமினுடைய குறிக்கோளாவே வச்சுக்கோங்க. ஆனா நேற்று நடந்த கொஸ்டின் பேப்பருடைய குட் அட்டெம்ப்ட் அகைன் 60க்கு மேல தாராளமா போடலாம். தாராளமா அந்த கொஸ்டின்ஸை வேக வேகமா நம்ம பார்க்கல, ஆனா பார்த்திருந்தா அவ்வளவு ஈஸியான கொஸ்டின்ஸ் தான் இருந்தது நேத்துமே. ஓரளவுக்கு ஜெனரல் நாலேஜ் கொஸ்டின்ஸும் ஈஸி தான். அப்ப நேற்றைய அடிப்படையிலையும் கொஸ்டின் பேப்பர்ஸ் எப்படி தான் இருந்ததுன்னா ஈஸி டு மாடரேட். எப்படி வந்து டே 1ல REASONING MATHS எல்லாம் கேட்டாங்களோ அதே மாதிரி தான் டே 2ல வந்து ரெப்ளிகேட் ஆயிருந்தது. ஸோ அப்படி அதுல எப்படி கோடிங் டிகோடிங் எடுத்தாங்க, அதுல எப்படி வாட்டர் இமேஜ் மிரர் இமேஜ் எடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் தான் அகைன் வந்து என்ன ஆயிருக்கு, ரிப்பீட்டேட் ஆயிருக்கு டே 2லயும். அப்ப டே 3 இன்னைக்குமே அதுதான் வரும் உனக்கு. ஸோ அதனால மேக்சிமம் உனக்கு அதுதான் கேரி ஓவர் ஆக போகுது. அதனால அதை வந்து கிளாரிஃபை பண்ணிட்டு ஒழுங்கா பண்ணுங்க, டெஃபினட்டா சக்சஸ் ஒன்று நோக்கி வரும். ஸோ REASONING வந்து easiest section, one of the easiest செக்ஷனா REASONING தான் ரெண்டு நாளுமே இருந்திருக்கு. ஸோ ஜிகே கொஸ்டின்ஸ் என்னெல்லாம் கேட்டிருக்காங்க நேற்றைய அடிப்படையில தேர்வில் அப்படின்னு பாத்தீங்கன்னா Kalinga and Panipat war. So முன்னாடி நாளே நமக்கு பானிபட் வார் டே 1லே வந்து பானிபட் போர் வந்து மூன்றாவது போரை பத்தி கேட்டிருந்தாங்க, 1761 சொன்னேன். ஸோ நேற்றுமே ஒரு கொஸ்டின் ஒரு ஸ்லாட்ஸ்ல கலிங்கா வார பத்தியும் பானிபட் வார பத்தியும் வந்திருக்கு. ஸோ அடுத்தது நான் அன்னைக்கே சொன்னேன், டே 1 ரிவ்யூவிலே சொன்னேன், மா ஃபைஃபா வேர்ல்ட் கப் நடந்திருக்குன்னா அதோட பிளேஸ் கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, வென்யூ. அதே மாதிரி நேற்றைய தேர்வுல அதோட வென்யூ கேட்டாங்க. அப்ப இன்னைக்கு எதனா ஒரு ஸ்லாட்ல யார் வின் பண்ணாங்க என்ன வேணா கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவிலே இருக்கு. ஸோ விட்டமின்ஸ் அன்னைக்கு நான் சொன்னேன், விட்டமின் டினுடைய பேர் என்னன்னு கேட்டிருந்தாங்க. அது மாதிரி நேற்று தயமின் இதை வச்சு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ விட்டமின்ஸ் மறுபடியும் பார்த்துக்கோ, நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம், Muppadai விட்டமின்ஸ் Muppadai அப்படின்னு அடி வரும். தமிழ்லையும் எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பேன், இங்கிலீஷ்லையும் எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பேன், கேட்டுட்டு போ, அந்த பேர் ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன், ஞாபகம் வச்சுக்கோ. நெக்ஸ்ட் காந்தி இர்வின் பேக்ட், அது இயர் கேட்டாங்களா என்ன கேட்டாங்கன்னு தெரியல. காந்தி இர்வின் பேக்ட் ரிலேட்டடா ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. நம்ம தேச தலைவர்களை சுபாஷ் சந்திர போஸ் பார்த்தோம்ல, ஸோ அதே மாதிரி ஏதாவது ஒரு தேச தலைவர்களை இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி கொஸ்டின் கேட்பாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி காந்தி இர்வின் பேக்ட் பத்தி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் கால்சியம் கார்பனேட், ஈஸியான கொஸ்டின் ஃப்ரம் சயின்ஸ்ல கால்சியம் கார்பனேட் ஃபார்முலா கேட்டிருக்காங்க, ஈஸியா பண்ணிடுவேன். ஒரு டான்ஸ் வீடியோலாம் நாங்களே போட்டிருக்கோமா ஸ்டாட்டிக் ஜிகோல, ரிவல்யூஷன், ஸ்போர்ட்ஸ், இம்பார்ட்டன்ட் போர்ட் எங்க இருக்கு, ஸ்டேடியம்ஸ் எங்க இருக்கு, எல்லாமே போட்டிருக்கோம். ஸோ அது மாதிரி டான்ஸை பத்தின ஒரு கொஸ்டின்ஸும் கேட்டிருக்காங்க. So dance very one of the இம்பார்ட்டன்ட்டா எடுத்துக்கோங்க, அதை ஒழுங்கா பாருங்க. மேகாலயா கவர்னர் அன்னைக்கு ஸ்டேட் கேபிட்டல் வச்சு பண்ணாங்க. நேற்றுலையுமே ஏதாவது ஒரு ஸ்லாட்ல கண்டிப்பா ஸ்டேட் கேபிட்டல்ஸ் வந்திருக்கும், சாரி கண்ட்ரி கேபிட்டல் எதனா வந்திருக்கும். ஸோ இங்க மேகாலயா கவர்னர். அப்ப நமக்கு ரீசன்ட் டைம்ஸ்ல, அதாவது வந்து பாஸ்ட் 1 இயர்ல வந்து எந்தெந்த ஸ்டேட்ஸுக்குலாம் கவர்னர் சேஞ்ச் ஆயிருக்காங்களோ அதையும் ஒரு முறை பார்த்துக்கோங்க. கவர்னர் சேஞ்ச் ஆகிறது ரொம்ப முக்கியம், ஏன்னா அவங்கள வச்சு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. Next article based question. Again பாலிட்டின்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே article base பண்ண ஒரு கொஸ்டின் வந்து கம்பல்சரி கேட்கறாங்க, லிட்ரலா அவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கு. ஸோ அப்போ ஆர்டிகல் நிறைய இருக்கு, ஒரு ஒரு ஸ்லாட்டுக்கு வச்சாலும் அதுவே ஒரு மாதிரி ரிப்பீட்டேட் ஆகும். ரொம்ப நாள் நடக்க போகுது எக்ஸாம், ஒரு ஒரு நாள்ல 4 நாள் ஷிஃப்ட். இதே ஆர்டிகல் கொஸ்டின் திருப்பியும் நமக்கு பிப்ரவரி மாசம் நடக்கக்கூடிய எக்ஸாம்லயுமே வந்து உனக்கு வரலாம். அதனால ஆர்டிகல்ஸ் ஒன்ஸ் நமக்கு என்னென்ன இருக்கோ அது ரெண்டு ஒண்ணுக்கு ரெண்டு முறை நல்லா படிச்சு வச்சுக்கோ. ஸோ ஆர்டிகல் ரிலேட்டடான கொஸ்டின்ஸும் வரும். ஸோ இது எல்லாமே very very important. So maximum என்னை பொறுத்தவரை ரிவ்யூ இதுதான் நேற்று நடந்த ஜிகே கொஸ்டின்ஸ். நம்ம பொறுத்தவரை REASONING ஆப்ஸ்லாம் டிட்டோ அதே தான் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. ஸோ இங்கிலீஷ் வந்து one of the easiest to moderate section தான். ஸோ நம்மளுக்கு இங்கிலீஷ்ல வந்து 20க்கு 20ன்றது நம்ம எய்மே கிடையாது, தெரிஞ்சுக்கோங்க. 20க்கு 20 போடணும்னா நம்ம எந்த செக்ஷனுக்கு எய்ம் வைக்கணும்னா அது REASONINGல மட்டும் தான். ஏன்னா because mark scoring and mark பூஸ்டரே அதுதான். ஸோ அதுதான் நம்ம மார்க் வந்து ஓரளவுக்கு பூஸ்ட் பண்ணி முன்னாடி எடுத்துட்டு போய் வைக்கும். ஸோ மேக்ஸ்லயும் இங்கிலீஷ்லயும் தப்பிச்சா பொழைச்சா போதும்டா சாமின்ற அளவுக்கு தான் கிட்டத்தட்ட ஒரு சேஃப் ஜோன். மேக்ஸ் வந்து பொறுத்தவரையும் 12 கொஸ்டின் 10 கொஸ்டினா தாராளமா பண்ணலாம். இங்கிலீஷை பொறுத்தவரையும் நீ அட்டன் பண்ற 7 கொஸ்டினா இருந்தாலும் சாலிடா பதில் தெரிஞ்சா மட்டும் கைவே. ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் பாருங்கன்னு அதுக்கு தான் சொல்லியிருந்தேன். அதுல இருக்கக்கூடிய கிராமட்டிக்கல் இதுதான் வந்து நமக்கு தொடர்ந்து ரிப்பீட்டேட் ஆகும். ஸோ அப்படி ரிப்பீட்டேட் ஆகும்போது நமக்கு அந்த கிராமர்ஸ் வந்து ஓரளவுக்கு இல்ல ரொம்பவே உனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அதே நேரத்தில் நீ பேக் அடிச்சு இதுக்கு வந்தனா ஜிகே கொஸ்டின்ஸ் தான். So day by day current affairs influence பண்ணுவாங்க. நேற்று கூட 4 to 5 current affairs every ஸ்லாட்ல இருந்தது. ஸோ அதனால எப்படி வேணா அது சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதே மாதிரியான ஒரு கொஸ்டின்ஸ் தான் அடுத்தடுத்த ஸ்லாட்ல உனக்கு ரிப்பீட் ஆகும். அதனால தான் இது மாதிரி படிச்சுனா அதை அடுத்ததுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் சொல்றேன். ஸோ கைஸ் வெரி லிசன் பண்ணிட்டு இந்த செகண்ட் டே ரிவ்யூ நல்லபடியா படிச்சுக்கோங்க. தேர்ட் டே ரிவ்யூ நான் கொடுத்துட்றேன் என்ன இருக்கு ஏது இருக்குன்னுட்டு. ஸோ எல்லாருமே நல்லபடியா பார்த்துட்டு எக்ஸாம் நல்லபடியா பண்ணிட்டு வாங்க. All the very best guys. இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.